வணக்கம். நம்ம இந்த காணொலியில தாராசுரம்ல இருக்கக்கூடிய கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோயிலோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐராதீஸ்வரர் கோயில். இந்த கோயிலை கட்டினது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழனோட பையனான ராஜேந்திர சோழனோட பையன் இரண்டாவது ராஜராஜ சோழன் தான் இந்த கோயிலை கட்டியிருக்காரு. இவருக்கு இப்ப உத்திரட்டாதி திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விழா நடந்திருக்கு. இது வந்து ஜென்ம நட்சத்திர விழா அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எப்படி நம்ம ராஜராஜ சோழனுக்கு ஐப்பசி மாதம் சதய விழா நடக்குது வருஷம் வருஷம், அதே மாதிரி ராஜேந்திர சோழனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் திருவாதிரை திருவிழா அப்படிங்கிற மாதிரி நடக்குது. இதெல்லாமே இவங்க பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கறதுனால ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கறதுனால திருவிழா நடக்குதுல்ல, அதே மாதிரி தான் இரண்டாம் ராஜராஜ சோழனுக்கு இப்ப திருவிழா நடந்திருக்கு. சித்திரை மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்ததுனால அவருக்கு இந்த திருவிழா நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த விழாவானது நாற்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிறதான் ஒரு சோகமான ஒரு விஷயம். இத்தனை நாளும் நடக்காம வச்சிருந்திருக்காங்க. அதாவது நம்ம ராஜராஜ சோழன் அவரோட பெருமை காலத்துக்கும் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறாரு. இந்த தஞ்சை பெரிய கோயில் நிறைய விஞ்ஞானிகளுக்கு ஆராய்ச்சியாளர்களுக்கு ரொம்பவே அதிசயமா இருந்துட்டு இருக்கு. எப்படி கட்டியிருப்பாங்க, என்ன காரணத்துக்காக இதை கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது எண்பது டன் அந்த கல்லை கொண்டு போய் எப்படி உச்சியில வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல பெரிய பெரிய கிரேனும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அப்படிப்பட்ட கிரேனை கொண்டு வந்தாலும் அந்த கல்லை தாங்கக்கூடிய வெயிட் இல்லை. இப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, தொடர்ந்து வந்து நிறைய விதமான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு மேற்கொண்டுதான் இப்படி எல்லாம் கட்டியிருப்பாங்க. அதாவது மணல் மேடுகளை அமைச்சு அதுக்கப்புறம் தான் அந்த கல்லை கொண்டு போய் வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இப்பதான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. இப்படிதான் நடந்திருக்கணும், வேற வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதெல்லாமே இப்படிதான் நடந்திருக்குன்னு இவங்க சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்படித்தான் நடந்ததா அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த கோயிலை பாக்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துகிட்டே இருக்கு. அப்ப இவர் தஞ்சையை வந்து தலைநகரமா வச்சு ஆண்டுட்டு இருந்தார் ராஜராஜ சோழன். அதுக்கப்புறம் அவரோட பையன் ராஜேந்திர சோழன் வராரு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோழபுரம் அந்த இதை உருவாக்குறாரு. அந்த தலைநகரை உருவாக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போக்குவரத்துக்காகவும் கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்குறாரு. அது மட்டும் இல்லாம இவரோட பெயர் தனிச்சு நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, இவர் தனி தனியா ஒரு கோயிலை கட்டுறாரு. அதே மாதிரிதான் அந்த சோழர்களோட வழித்தோன்றர்கள் நிறைய பேரு தனித்தனியா அவங்கவுங்களுக்குன்னு அடையாளத்துக்கு ஒரு கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் dharasuram அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல நம்ம இரண்டாம் ராஜராஜ சோழன் வந்து அவரும் தன் பெயர் நிலைச்சு நிக்கணும்னு ஒரு கோயிலை கட்டியிருக்காரு. இந்த கோயில்ல இப்ப ரீசெண்டா வந்து திருவிழா நடந்திருக்கு அப்படிங்கறதான் உண்மை. இந்த dharasuram கோயில் வந்து பாத்தீங்கன்னா யுனெஸ்கோ அப்படின்னு சொல்றாங்கல்ல, உலக பாரம்பரிய நிறுவனம், அவங்க வந்து இதை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி தமிழ் வரலாற்று இருக்கக்கூடிய நிறைய மன்னர்கள் கோயில்கள் நிறைய கட்டுறதுல முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்க, அந்த கோயிலோட சிற்பங்கள்ல தங்களை தங்கள் காலத்தை சேர்ந்த கட்டிடக்கலை எந்த மாதிரியான இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதுல அவங்க ரொம்ப தெளிவா காமிக்கிறாங்க. அதுல நிறைய கல்வெட்டுகள் மூலமா நிறைய விஷயங்கள் நமக்கு வெளிப்படுத்துறாங்க அப்படின்னே சொல்லலாம். சாதாரண ஒரு இடத்துல ஒரு கல்வெட்டுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கல்வெட்டுகளை எதிரி நாட்டு மன்னர்கள் அழிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்கு. இதே கோயில் அதை பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா கோயில் அழிக்கிறதுக்கு யாருக்குமே அந்த அளவுக்கு தைரியம் வராது. அதனால கோயில் கல்வெட்டுகள் நம்ம இந்த மாதிரி எழுதி வைப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் எழுதி வச்சிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. காரணம் என்னன்னா, எல்லா மன்னர்களுக்குமே பிற நாட்டு மன்னர்களா இருந்தாலும் சரி, பிற இடத்துல இருந்து வரக்கூடிய ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய மன்னர்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயிலை போய் நம்ம சிதைக்கிறதா அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. அதனாலதான் இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, கோயிலை உருவாக்கி அதுல நிறைய கல்வெட்டுகளை செதுக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.